பேசு தமிழா பேசு குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புதுப்பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே ஒரு அற்புதமான மாலை பொழுதெல்லாம் அனைவரும் கூட ஒரு நல்ல மனிதருடைய வாழ்க்கையை பற்றி பேசுவதற்காக அந்த மனிதருடைய எல்லாம் இங்கே பெரிய மனிதர்கள் முன்னிலையிலே அதை வெளியிடுவதற்காக நாம் இங்கே சேர்ந்திருக்கின்றோம் நேரடியாக ஸ்டேஜில் ஏற்றிட்டாங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா வானமே இல்லை என்கின்ற தலைப்பில் நீங்கள் பேச வேண்டும் என்கின்ற ஆணையை நம்முடைய ப்ரொஃபஸர் பழனிவேல் ஐயா பணித்திருக்கின்றார்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக இந்த புத்தகத்தை எழுத வேண்டும் புத்தகத்தை எழுத போகின்றேன் என்று பெரிய முயற்சி எடுத்து டாக்டர் அவங்க எழுத ஆரம்பித்து பல பரிணாமங்களை இருக்கிறாங்க இடையில் எனக்கும் ஒரு சின்ன வாய்ப்பு டாக்டர் இந்த புத்தகத்தை எழுதும் பொழுது ஒரு டிராஃப்ட் காப்பி படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஆரம்பத்தில் ஒரு மருத்துவர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை டாக்டர் பழனிவேல் அவர்களுடைய புத்தகமாக இருக்கட்டும் வாழ்க்கையாக இருக்கட்டும் முழுவதுமாக உடை தெரிந்திருக்கின்றார்கள் ஒரு மருத்துவர்னால் சில குவாலிட்டி எதிர்பார்ப்பு ஒரு கிராமத்திலிருந்து வந்திருந்தாலும் கூட கஷ்டப்பட்டு படித்து அவங்க வந்திருப்பாங்க சம்பாதிப்பாங்க வாழ்க்கையில் செட்டில் ஆகிருவாங்க அதன் பிறகு பெரிய ஒரு மருத்துவமனையை கட்டுவாங்க அதை இன்னும் பெரிதாக்குவார்கள் நிறைய பணம் சம்பாதிப்பாங்க இது ஒரு டிப்பிக்கல் ஸ்டீரியோடிப்பிக்கல் டாக்டர் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மனிதன் பரமத்தி வேலூர் பக்கத்தில் திருச்செங்கோடு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் ஆவாரங்காட்டு புதூர் என்கின்ற சின்ன கிராமத்தில் பிறந்து அந்த புத்தகத்தினுடைய ஆரம்பத்தில் ரொம்ப தெளிவாக எழுதியிருப்பாங்க ஒரு வீட்டில் ஒரு குழந்தை வரும் பொழுது ஒரு சுபிக்ஷத்தை கொண்டு வருவார்கள் என்று இல்லை நம்முடைய டாக்டர் பழனிவேல் அவங்க எழுதியிருக்கிறாங்க நான் பிறந்த பிறகு என்னென்னு தெரில எங்கள் வீட்டுக்கு வருமதாக வந்துச்சு எங்கள் அப்பாவுக்கு இருந்த பதினஞ்சு ஏக்கரில் பத்து ஏக்கரில் எந்த விவசாயம் பண்ண முடியாது வரக்காடு மிச்சம் இருக்கக்கூடிய ஐந்து ஏக்கரில் தட்டி தவறி விவசாயம் பண்ணாங்க கடைசியில் எல்லாமே முடிஞ்சு போய் எங்கள் அப்பா ஒரு வேன் வாங்கி ஓட்ட ஆரம்பித்தார் அந்த வேனும் ஆக்சிடெண்ட்டில் அதுவும் போய் கடைசியில் எந்த வழியுமே இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் ஐம்பத்தி மூன்றில் ரேண்டமாக ஒரு தோட்டத்துக்கு போய் வேலை பார்க்கலாம் உதாரணத்துக்கு சேலம் பரம்பத்திக்காரங்கள்லாம் மலை மலையாக அனுப்புகிறாங்க சில சில பேர்த்தை ஸ்ரீலங்கா அனுப்புகிறாங்க சில பேர்த்த சுரினாம் அனுப்புகிறாங்க அதுபோல் இவர்களுக்கு கிடைத்தது மலையா போகணும் மலேசியா இப்போ இருக்கக்கூடிய மலேசியா மலை போகணும் அப்படின்னு ஒரு சின்ன குழந்தையாக தந்தையோடு அங்கே போகிறாங்க அந்த ஒரு தோட்டத்தில் அப்போ நமக்கு அந்த வறுமை கோட்டை நினச்சி பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்கு காலகட்டம் ஒரு மலேசியாவில் இருக்கக்கூடிய காடு எப்படி இருக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாமாயில் தோட்டம் எப்படி இருக்கும் அங்கே போய் தோட்டத்தில் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க கூலி தொழிலாளியாக லைன் வீடுகள் அதில் கிட்டத்தட்ட ஏழு வயது இருக்கும் பொழுது முதன் முதலாக பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க அதுவும் அங்கே இருக்கக்கூடிய எஸ்டேட் ஸ்கூல் அந்த எஸ்டேட் ஸ்கூலில் அப்படியே போய் அங்கே படித்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்து வரும் பொழுது மலையக்காரங்க வர்றாங்க சைனீஸ் இருக்கிறாங்க இந்தியர்கள் இருக்கிறாங்க வறுமையினுடைய கோர தண்டவளத்தை அந்த மனிதர் பார்க்குறார் அங்கேயே பார்க்குறார் அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து படிக்கும் பொழுது பார்க்குறாங்க அதன் பிறகு படிப்படியாக ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சாம் கிளாஸ் வர்றாங்க அதன் பிறகு ஒரு கன்ஃபியூஷன் அந்த சிஸ்டமில் வந்து நீங்கள் அடுத்து போகும்பொழுது அது வேறு விதமான ஒரு மாடலில் படித்து போகணும் இவருக்கு அதை பிடிக்கல ஸ்கூலில் போய் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அவங்க அப்பாவிட்டு வந்து சொல்கிறார் இதுக்கு மேலே நான் படிக்கிறக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது நான் கிளம்பி ஊருக்கு போகலான்னு இருக்கேன் நான் தமிழ்நாட்டுக்கு போகலான்னு இருக்கேன் இந்தியாவுக்கு போகலான்னு இருக்கேன்னு சொன்ன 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 பொழுது இந்த மனிதனுக்கு முதன் முதலாக அவங்க அப்பா ஓங்கி ஒரு அடி கொடுக்குறார் முதல் முறை வாங்கி அடி ஒரே முறை வாங்கி அடி இவருடைய தந்தை இவர் குடித்தாடி எதுக்காக டிசி வாங்குகிறேன் அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு அரங்கத்தில் ஒரு முந்நூற்றம்பது நானூறு பில்லியன் டாலர் ரெவென்யூ இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் இந்தியாவினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய டாடா குழுமத்தினுடைய தலைவர் அவருடைய கையில் அந்த புத்தகத்தை கொடுப்பதற்கு வந்திருக்கிறாங்க பெரிய மனிதர்கள் எல்லோரும் இந்த அரங்கத்துக்குள் அமர்ந்திருக்கிறீங்க முக்கியமான நம்முடைய அரசியல் சார்ந்த தலைவர்கள் இருக்கிறாங்க மருத்துவர்கள் இருக்கிறாங்க வாழ்க்கையில் பல சாதனைகள் படைத்தவங்க எல்லாம் இங்கே இருக்கிறீங்க முன்னாள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி இருக்கிறீங்க விவசாய பெருமக்கள் இருக்கிறீங்க இவ்வளோ பெரிய அரங்கத்திற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கும் கணக்கு பார்த்திங்கன்னா அது ஒரு உலகம் இது ஒரு உலகம் சம்பந்தமே இல்லாத ஒரு உலகம் தினக்கூலிக்காக அப்பாவும் அம்மாக வாழ்ந்த ஒரு உலகத்தில் ஒரு ம சாதாரண ஒரு பையனாக இருந்து படிக்க வேண்டும் என்கின்ற தூண்டுதல்ல டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டை வாங்குகிறார் ஆனால் அவங்க அப்பா இங்கே விடல அங்கேயே இருக்க சொல்கிறார் மூன்றை ஆண்டுகள் அந்த எஸ்டேட்டில் ஒரு கூலி தொழிலாளியாக வேலை பார்க்குறார் கூலி தொழிலாகிய தினமும் ஒரு கூலி வேலைக்கு போகிறார் அதே எஸ்டேட்டில் பழனிவேல் அவர்கள் சின்ன குழந்தையாக கூலி தொழிலியாக தினமும் கூலி வேலைக்கு போகிறார் அவங்க அப்பாவை தினமும் கன்வின்ஸ் பண்ணுறாரு என்னை கொஞ்சம் விட்டுருங்க நான் ஊருக்கு போயிடுறேன் போய் படிக்கிறேன் மூன்றரை ஆண்டுகள் முடிந்த பிறகு ஒரு கல்லுக்கடையில் வேலை பார்க்குறார் அங்கே இருக்கக்கூடிய டோடி ஷாப் கல்லுக்கடையில் ஒரு டெய்லி அக்கௌண்ட்டாக வேலை பார்க்குறார் எப்படியாவது இங்கே வந்துடணும் எப்படியாவது நம்ம ஊருக்கு வந்துவிட வேண்டும் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு வேள்வி வானமே எல் இல்லை என்கின்ற தலைப்புக்கு ஒரு மனிதனை அடையாளம் காட்டினால் அது ஜெம் டாக்டர் பழனிவேல் அவர்களால் மட்டும்தான் இருக்க முடியும் ஒரு பெரிய வேள்வி சாதிக்க முடியும் புத்தகத்தில் அருமை எழுதியிருக்கார் ஐ கேம் ஃப்ரம் நத்திங் ஐ எம் நத்திங் ஐ எம் நோபடி இது எவ்வளோ பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒரு ஞானம் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் நான் பூஜ்ஜியத்திலிருந்து வந்தேன் நான் பூஜ்யம் மட்டும்தான் கிடைப்பதெல்லாம் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய போனஸாக மட்டும்தான் என் வாழ்க்கையை பார்க்குறேன் அப்போ அவருடைய பர்சனாலிட்டியை பார்க்கலாம் இந்த மனிதன் பார்த்திங்கன்னா அவருடைய தாய் தாய்க்கு கொடுக்க வேண்டிய கூலியை வாங்க போகிறார் அந்த எஸ்டேட்டினுடைய மேனேஜர் துரை மாதத்தில் முதல் நாள் அந்த கூலியை கொடுக்கணும் ஆனால் இவர் சின்ன பையனாக ஒரு ஏழு எட்டு வயது அந்த கூலியை வாங்க போகும்போதே அவருடைய இரண்டு கையையும் பாக்கெட்டில் விட்டுட்டு போய் கூலிக்கு நிற்கிறார் அந்த லைனில் கூலி கொடுத்தா வாங்கிட்டு வர்றக்கு அந்த எஸ்டேட் மேனேஜர் சொல்கிறாரு பாக்கெட்லேருந்து கையெட் கை கூலி கொடுக்க மாட்டேன் ரிபல் பாருங்கள் கையை எடுக்க மாட்டேன்ன்றங்க நிற்கிறார் சின்ன பையன் எஸ்டேட்டில் மேனேஜருக்கு முன்னாடி அந்த மேனேஜர் சொல்கிறாரு உனக்கு எவ்வளோ திமிர் இருந்தால் அவங்க அம்மாவுக்கு நான் கூலி கொடுக்க மாட்டேன் திரும்ப போகணும் அதன் பிறகு இவருடைய தாய் போய் அந்த கியூவில் நின்று கூலி வாங்கிட்டு வர்றாங்க அப்படிப்பட்ட அப்போவே ஒரு அதிகாரம் அதிகார திமிர் யாராவது ஒருவர் இன்னொருவரை கசங்கி பிழிந்து விடலாம் என்றால் அதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு போர் குணம் அதையெல்லாம் சின்ன சின்ன வயசில் காட்டாருங்க அதன் பிறகு அவங்க அப்பா மனசு மாறி மூன்றரை வருஷம் கூலி தொழிலாக இருந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஏழு மாதம் ஒரு கல்லுக்கடையில் அக்கௌண்டன்ட்டாக இருந்து அதன் பிறகு இவரையும் இவருடைய தாயும் அவங்க அனுப்பி வைக்கிறாங்க தங்கச்சியோட அதன் பிறகு வரும்பொழுது வரக்காடு கிட்டத்தட்ட பத்து வருஷம் கழித்து பார்க்குறாங்க வரக்காடு நம்ம தெரியும் கொங்கு பகுதியில் அந்த ஏரியாவில் விவசாய பாசனம் இல்லை தண்ணி பாசனம் இல்லை எதுவும் இல்லை அந்த வரக்காட்டில் வந்து ஒரு வருஷம் எங்கேயுமே அட்மிஷன் கிடைக்கல எங்கே போனாலும் என்ன சொல்கிறாங்க மலேசியாவில் படிச்சிருக்கிறீங்க அதுவும் மலேசியாவில் படித்தது அஞ்சாம் கிளாஸ் இவர் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது இவருடைய வயசுக்கு எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் தமிழகத்திற்கு வரும்பொழுது கிட்டத்தட்ட பதினேழு பதினே பதினேழு வயசில் வர்றார் தமிழ்நாட்டுக்கு படித்திருப்பது ஐந்தாம் கிளாஸ் ஐந்தாம் கிளாஸ் இந்த மனிதன் அன்னைக்கு உயரத்தினுடைய உச்சத்தில் உலகத்தினுடைய உச்சத்தில் லேப்ரோஸ்கோப்பினால் கடவுள் கடவுளுக்கு அப்புறம் ஜெம் என்கின்ற பேர் ஒரு மனிதன் வாங்கியிருக்கின்றார் ஆனால் பதினேழு வயசில் தான் பதினேழு வயசில் தான் அஞ்சாம் கிளாஸ் முடிக்கிறார் ஒரு ஆண்டு காலம் எந்த பள்ளிக்கூடத்திலும் இடம் கொடுக்கவில்லை அதன் பிறகு பாருங்கள் ஆசிரியர்கள் பெரிய மனிதர்கள் கடவுள் நாம் எப்போவுமே சொல்லுவாங்க இவருக்கென்று ஒரு அற்புதமான ஆசிரியர் நல்லூர் பள்ளிக்கூடத்தில் வர்றாங்க அந்த அற்புதமான ஆசிரியர் ஒரு நாள் கூப்பிடுறார் தம்பி பழனிவேலுன்னு ஒரு பையன் எட்டாம் கிளாஸ் படித்தான் அந்த பையன் ஸ்கூலை விட்டு போயிட்டான் அந்த பழனிவேலைன்னு உன் பேரை போட்டுட்றேன் நீ ஒன்பதாம் கிளாஸ் படியின்னு பாருங்க அதாவது எட்டாம் கிளாஸ் படித்த பழனிவேல் யாரோ சம்மந்தமே இல்லாமல் அந்த பழனிவேலை ஸ்கூல் விட்டு போனதற்காக அந்த பழனிவேலு பேரில் இவர் ஸ்கூலுக்குள்ளே போகிறார் அந்த ஹெட் மாஸ்டர் அந்த முயற்சி எடுக்கவில்லை என்றால் இன்னைக்கு நம்ம ரிஸ்க் டேக்கிங்னு சொல்கிறாங்க ஒரு ஹெட் மாஸ்டர் தவறாக கூட இருக்கலாம் தவறு தான் அது தவறு தான் சட்டப்படி அது தவறு தான் ஒரு மாணவனுடைய இடத்த இன்னொரு மாணவனுக்கு கொடுக்குறாங்க அன்னைக்கு அந்த ரிஸ்க் எடுத்து அந்த பழனி வேலை எட்டாம் கிளாஸில் சேர்த்துறனால திரும்ப அங்கே படிக்கிறார் பத்தாம் கிளாஸில் கண்டுபிடிச்சிடுறாங்க சிஇஓ மறுபடியும் பள்ளிக்கூடத்தை விட்டு நீக்கிடுறாங்க ஏன்னா ஆரம்ப காலத்தை மட்டும் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசைங்க காரணம் மருத்துவராக பழனிவேலு அவர்களை நம்ம எல்லோருக்கும் தெரியும் நீங்கள் பாதி பேர் உண்மையை சொல்ல போனால் பேஷண்ட்டுங்க நான் அவருடைய பேஷண்ட் தான் அதனால் நம்ம எல்லோருக்கும் மருத்துவராக அவரை தெரியும் ஆனால் பழனிவேலுவாக அந்த கூலி தொழிலாளியினுடைய மகனாக ஒரு கூலி தொழிலாளியாக ஒரு கல்லுக்கடையிலே அக்கௌண்டன்ட்டாக ஒரு தினக்கூலியாக இருந்து படிக்க முடியும் என்று காட்டி அந்த வேள்வி இருக்கக்கூடிய மனிதனை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசைங்க அதன் பிறகு பத்தாம் கிளாஸில் சிஓ நீக்கிடுறாங்க இடம் கிடையாது யாரை படிக்கிறதுன்னு தெரில ஒரு சுதந்திர போராட்ட தியாகியை போய் இவர் உங்கள் அப்பாவும் பிடிக்கிறாங்க சுதந்திர போராட்ட தியாகி போய் கேட்குறாரு தயவு செஞ்சு பண்ணிக்கங்க தவறு கிடையாதே படிப்பதற்காகத்தான் அதை பண்ணாங்க அப்படின்னு அந்த சுதந்திர போராட்ட தியாகி வெள்ளையண்ணே வெளியேறு திட்டத்தில் இயக்கத்தில் பாடுபட்ட அந்த மனிதன் சிஓவனுடைய காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து உங்கள் காலை பிடிச்சி கேட்குறேன் இந்த தம்பியை கொஞ்சம் படிக்க வைங்க அப்படின்னு அதன் பிறகு அந்த சிஇஓ மனசு மாதிரி அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கை பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு மனிதர் நான் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றான் எவ்வளவு எளிமையாக எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் இந்த மனிதன் அதன் பிறகு படிக்க ஆரம்பித்து படித்து அந்த ஃபாரஸ்ட் கம்பில் சொல்லுவாங்க ஓடு நான் ஓடு நான் ஓடிக்கொண்டே இருந்தான்னு சொன்ன மாதிரி இ ரேன் ரேன் அண்ட் இ கெப்ட் ரன்னிங் அப்படிங்கிற மாதிரி டென்த்து முடிக்கிறாரு பியூசி முடிக்கிறாரு சென்ட் ஜோசப் காலேஜுக்கு போகிறார் எனக்கு இந்த மனிதனுடைய புத்தகத்தில் வாழ்க்கையில் பிடிச்சது என்னன்னாங்க மிரட்டுகின்ற நேர்மை இந்த புத்தகத்தில் மிரட்டுகின்ற நேர்மை ஒரு வானமே எல்லைன்னு நம்ம சொல்கிறோம் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்று நாம் சொல்ல வேண்டும் என்றால் அந்த மனிதன் அவனை பார்க்கக்கூடிய விதத்தில் ஒரு நேர்மை இருக்க வேண்டும் இவர் சொல்கிறார் எனக்கு எம்பிபிஎஸ் சீட் எப்படி கிடைச்சிது பன்னெண்டாவது நான் பிடிச்சாச்சு பியூசி போயிட்டேன் சென்ட் ஜோசப் போயிட்டேன் டிஸ்டிங்ஷன் வந்துவிட்டேன் ஆனால் தமிழகத்தில் நேர்மையான முறையில் எம்பிபிஎஸ் சீட்டு கொடுக்கல எனக்கு நேர்மையான முறையில் சீட்டு கிடைக்கல யாரையோ கை காலை பிடிச்சோம் ஒரு அரசியல்வாதியை பிடிச்சோம் நான் எங்கள் அப்பாவும் போய் பல அரசியல்வாதியை பார்த்த பிறகு எனக்கு ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு ஸ்டான்லியில் கொடுத்தாங்க அது அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார் அது இன்ஃப்ளூயன்ஸாக எனக்கு தெரியாது ஒருவேளை நான் தவறு செய்து தான் எனக்கு அந்த மெடிக்கல் காலேஜ் சீட் கிடைச்சி தான் எனக்கு தெரியாது எவ்வளோ பெரிய நேர்மை பாருங்கள் சிஸ்டம் தவறு பண்ணுறதுங்க சிஸ்டமில் தவறு இருக்குது சிஸ்டம் தவறு பண்ணுறதுனால இத்தனை இது போன்ற எத்தனையோ மனிதர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் இருக்குது அதில் சில பேர் யாருக்கு இந்த இன்ஃப்ளூயன்ஸுங்கிற வார்த்தை பயன்படுதோ அவங்க சண்டை போட்டு உள்ளே போகிறாங்க அதன் பிறகு தொடர்ந்து படிக்கிறாங்க திரும்ப நான் அடுத்த பகுதிக்கு வந்துடுறேங்க இப்போ யோசித்து பாருங்கள் ஒரு கூலி தொழிலாளி கொங்கு பகுதியில் பரமத்தி வேலூர் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு விவசாயினுடைய மகன் அதன் பிறகு அவர் செய்திருக்கக்கூடிய சாதனையை பாருங்கள் அதே மலேசியாவில் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி அவரை கூப்பிட்டு ஹானர் பண்ணுறாங்க மலேஷியாவினுடைய உச்சபட்சமாக இருக்கக்கூடிய காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸ் அகாடமி ஆஃப் மெடிசின் ஆஃப் மலேசியா லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரிக்காக அவரை கூப்பிட்றாங்க அதனுடைய சைட்டேஷனை மட்டும் நான் படிக்க விரும்புகிறேங்க இரண்டு பக்கத்தை டியூ டு த வாண்ட் ஆஃப் லிவிங் அண்ட் ஃபினான்ஷியல் கன்ஸ்டைண்ட் ஹி ஹேட் டு ஒர்க் அஸ் அ டெய்லி லேபரர் இன் கலப்பா பாலி எஸ்டேட் மலேசியா பிஃபோர் ரிட்டர்னிங் டு இந்தியா நவ் இஸ் வேர்ல்ட் ரினவுண்ட் சர்ஜன் அவார்டட் த ஹையஸ்ட் ஹானர் இன் மலேஷியா எந்த ஊரில் கூலி தொழிலாளியாக ஒரு எஸ்டேட்டில் வேலை பார்த்து வெளியே வந்தாரோ அதே ஊரில் இருக்கக்கூடிய எல்லா சர்ஜன்ஸும் இணைந்து இவரை கூப்பிட்டு அந்த ஊரினுடைய உச்சபட்ச விருதை கொடுக்குறாங்க விருதை பற்றி பஞ்சமே இல்லைங்க ஆனால் எல்லா இடத்திலும் கூட அவருடைய நேர்மையை பார்க்கணும்னா குறிப்பாக அவருடைய மனைவி அவருடைய குடும்பம் மகனுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எதற்காக மருத்துவமனை கட்டியிருக்கின்றேன் என் பணத்தினுடைய முக்கியத்துவம் அதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மனிதன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இஸ் சம்திங் கால் அ ஸ்டேட் ஆஃப் ஃப்ளோ அப்படிம்பாங்க ஒரு கிரிக்கெட்டை சொல்லுவாங்க ஐ மீன் அ ஸ்டேட் ஆஃப் ஃப்ளோ நான் போனால் பால் வருது பாலை பார்த்தா ஆடுறாது ஃபோர் போதா சிக்ஸ் போதா எனக்கு தெரியாது ஐ மீன் அ ஸ்டேட் ஆஃப் ஃப்ளோ அதாவது என்னுடைய பேஷன் என்னுடைய என்ஜாய்மெண்ட் என்னுடைய ஃபோக்கஸ் எல்லாம் சரியான நேரத்தில் இருந்ததுன்னா இட்ஸ் ஸ்டேட் ஆஃப் ஃப்ளோ இவரதை புத்தகத்தில் சொல்லியிருக்கார் என்ன ஆச்சரியம் பாருங்க முதன் முதலாக அனாட்டமிஸ் கிளாஸுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறேன் முதன் முதலாக சர்ஜரியை பார்க்குறேன் ஐ ஃபெல்ட் லைக் எ ஸ்பிரிச்சுவல் பீயிங் அப்படிங்கிறார் ஒரு ஆன்மீகவாதியாக என்னை நான் உணர்கின்றேன் ஒரு அனாட்டமி பள்ளிக்கூடத்தில் அப்படி அதன் பிறகு தொடர்ந்து ஒன்றொன்று எதையுமே ஏற்றுக்கலைங்க வாட் எவர் லைஃப் இஸ் கிவிங் அக்செப்ட் பண்ணு எம்பிபிஎஸ் முடித்தாச்சு எம்எஸ் முடித்தாச்சு மாமனார் சைடில் எல்லாமே சொல்கிறாங்க ஒரு பெரிய மருத்துவமனை கட்டி சேலத்தில் நீங்கள் இருந்திருக்கணும் ஸோ சேலம் இஸ் கோயம்புத்தூர்ஸ் கோயம்புத்தூர் கெயின் பட் இட் இஸ் தமிழ்நாடு இஸ் ஓவரால் கெயின் அண்ட் இந்தியாஸ் கெயின் ஆனால் இவர் அந்த ப்ரொபோசலை ஏற்றுக்காமல் மறுபடியும் சென்னைக்கு படிக்க போகிறாங்க எம்சிஹெச் படிக்க போகிறாங்க மனைவியும் பெரிய மனதோடு அனுமதி கொடுக்குறாங்க ஸோ ஒன்றொன்றிலும் போராடுறாங்க காரணம் அந்த தேடல் இருந்துக்கிட்டே இருக்குது ஈ இஸ் ஆல்வேஸ் சர்ச்சிங் ஃபார் சம்திங் ஈ இஸ் ஆல்வேஸ் சீக்கிங் சம்திங் பிகாஸ் எவ்ரி டைம் இஸ் பிலீஃப் இஸ் இஸ் நத்திங் ஒரு ஒரு முறையும் கூட லைஃப்பில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஐஎம் நத்திங் எம்பிபிஎஸ் ஆனதுக்கப்புறம் நான் ஒன்றும் இல்லை அடுத்து போகணும் நான் ஒன்றும் இல்லை அடுத்து போகணும் எவ்ரி டைம் இ ஸ்டார்ட்ஸ் வித் நத்திங் அதன் பிறகு தலை சிறந்த மருத்துவராக வர்றாங்க ஒரு லேப்ரோஸ்கோப்பினால் முடியுமா பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் முடியாதுங்கிறாங்க ஓப்பன் சர்ஜரி ஓகேங்கிறாங்க லேப்ரோஸ்கோப்பி சும்மா ஒரு ஃபேஷன் மாதிரி வந்துட்டு போயிடும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அதை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்கிறாங்க அதில் எடுத்து அதிலே ஒரு நிபுணத்துவம் பெற்று இன்னைக்கு உலகத்தினுடைய தலை சிறந்த ஒரு மினிமல் இன்வேசிவ் சர்ஜரி லேப்ரோஸ்கோப்பியில் புகழ் பெற்று அது கொரியா ஜப்பான் சைனா சிங்கப்பூர் மலேசியா பிரான்ஸ் பெரு ஸ்பெயின் அமெரிக்கா கொஞ்சம் நாடுகளை மறந்துட்டங்க சார் இந்த நாடுகளுடைய உச்சபட்ச விருதை வாங்கியிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மனிதர் ஆரம்பித்த இடத்தை பாருங்கள் ஆரம்பித்த இடம் ஒரு எஸ்டேட்டில் ஒரு கூலி தொழிலாளியாக பதினேழு வயசில் அஞ்சாம் கிளாஸ் எட்டாவது படிக்கும்போது பழனிவேல் என்கின்ற மாணவன் இல்லை அந்த மாணவனுக்கு பதிலாக பழனிவேல் என்கின்ற இந்த மாணவன் உள்ளே போறார் அது ஒரு ஒரு இடத்திலும் கூட ஐ எம் நத்திங் ஐ எம் ஜீரோ ஐ எம் திரும்ப திரும்ப இவரே இவருக்கு பரிச்சை வச்சுக்கிறார் உலகத்தினுடைய தலை சிறந்த சர்ஜன் சொன்னதுக்கப்புறம் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணலாம் ஒரே நாளில் நாற்பத்தி ரெண்டு லேப்ரோஸ்கோபி சர்ஜரி பண்ணலாமா பண்ணுறார் ஒலிம்பிக் மாதிரி ஒரு பெரிய ஒரு மெடல் ப்ரோ ப்ராசஸ் நடக்குது யார் பெட்டர் பெஸ்ட்டு சர்ஜரி பண்ணுறாங்க ஒலிம்பிக் அதில் போய் ஒலிம்பிக் சில்வர் வாங்குறார் இந்த ஒலிம்பிக் போட்டி இல்லாமல் மருத்துவர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு ஒலிம்பிக் போட்டி யூரோப்பில் அதெல்லாம் தாண்டி ஒரு தந்தையாக ஒரு கணவராக அவருக்கும் அவருடைய தந்தைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாச அப்போ அவன் நல்லா பார்த்துக்கிறேன்னா நான் பெரியாளான பிறகு கூட எங்கள் அப்பாவுக்கு நேரம் கொடுக்குறேண்ணா எங்கள் அம்மாவை என்னால் பார்த்துக்க முடியுதா என்னுடைய கிட்ட நான் நேர்மையாக இருக்கிறேன்னா எந்தளவுக்கு நேர்மையாக இருக்காருன்னா என்னுடைய திருமணம் நடந்ததே எனக்கு வரதட்சணை கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க அதனால தான் என் திருமணமே நடந்ததுன்னு ஒரு நேர்மையை சொல்கிறார் அந்த புத்தகத்தில் பார் ஒரு நேர்மையை வெளிப்படுத்துகிறார் கடன் இருந்துச்சு நான் பார்த்த முதல் பெண் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சிருந்தது எனக்கு வரதட்சணை கொடுத்தாங்க நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம் அந்த மனிதன் பின்னாடி பேச ஆரம்பிக்கிறார் எனக்கு எனக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு தேவதைன்னு ஒருத்தர் இருந்தால் என்னுடைய மனைவி மட்டும்தான் ஷி இஸ் மை ஏஞ்சல் அப்படிங்கிறான் எனக்கு வரவு செலவு தெரியாது பணம் தெரியாது என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாது எனக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிக்க தெரியும் ஆறரை மணிக்கு ஃபஸ்ட்டு சர்ஜரிக்கு போக தெரியும் அதன் பிறகு நைட்டு பத்தரை மணி வரைக்கும் சர்ஜரி பண்ண தெரியும் இருக்கிறது இன்னும் பெட்டராக பண்ண தெரியும் இன்னும் சீப்பாக பண்ண தெரியும் இன்னும் குவாலிட்டியாக பண்ண தெரியும் இதை தவிர என்னுடைய உலகத்தில் எனக்கு எதுவும் கிடையாது என்பதை இந்த புத்தகத்தில் மிக அற்புதமாக அவருடைய வாழ்க்கை பாடம் இருக்கிறது இதை படிப்பதற்கே ஒரு பாகியம் வேண்டும் என்பது என்னுடைய ஒரு ஆழமான கருத்து இது போன்று உங்களுடைய வாழ்க்கை நடந்திருக்குது என்றால் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்திருக்க வேண்டும் இன்னும் இவருடைய கெரியர் முடியலைங்க எனக்கு எவ்வளவு பெரிய மனிதர்கள் இங்கே வந்திருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை டாக்டர் ஜெம் பழனிவேல் அவர்கள் அவருடைய வாழ்க்கையினுடைய பாதி பாதையை இருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன் இன்னும் அவருடைய சாதனைகள் பல இருக்குது இன்னும் பெரிய விஷயங்கள் பெரிய சாதனைகள் செய்ய இருக்கிறாங்க அவருடைய மனசு அதே மாதிரி இருக்குது உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அந்த மலேசியாவில் ஒரு எஸ்டேட் தொழிலாளியாக எப்படி இருந்தாரோ இன்றைக்கும் அவருடைய மனது உலகத்தினுடைய தலை சிறந்த மருத்துவராக அந்த மனசு இன்னைக்கு அதே மனசு தாங்க அந்த மனசில் எந்த மாற்றமும் இல்லை அதனால் வானமே இல்லை என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே சால பொருந்தது மே வேகமாக போகிறீங்க அதில் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது வாழ்க்கை எப்பொழுதும் கூட எளிமையாக நடத்த கொள்ளும் பொழுது பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கை சொல்லிக் கொடுக்க இரண்டாவது பணம் வேண்டும் ஆனால் பணம் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மா தீர்மானிக்காது எப்பொழுதும் சேவை சேவையை தாண்டி நிறைய மக்களை சென்றடைய வேண்டும் பணக்காரர்களை தாண்டி ஏழை மக்களை நோக்கி போக வேண்டும் கிராமத்தை நோக்கி போக வேண்டும் நிறைய மக்களுக்கு கொண்டு போகணும் அந்த மனப்பக்குவம் அதை தாண்டி மூன்றாவது இவருக்குள்ள ஒரு பொறாமைங்க ஏதோ தெரில வெள்ளக்காரங்களை எப்பவுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது யாராவது ஒரு ஃபாரின் சர் ஒரு பிரிட்டிஷ் சர்ஜன்ஸோ அமெரிக்கன் சர்ஜன்ஸோ எனிபடி கிளைம்ஸ் இஸ் த வேர்ல்ட்ஸ் அத்தாரிட்டி அதை ஒரு மாதத்தில் டிஸ்ப்ரூவ் பண்ணி காட்டுறார் ஒருத்தர் நாள் இந்த மாடல் ஆஃப் சர்ஜரி செய்ய முடியல எனக்கு அது டெக்னிக்கல் விஷயம் எனக்கு தெரியல சார் இந்த மாடல் ஆஃப் சர்ஜரி செய்ய முடியல அதை செஞ்சு காட்டுறார் இது செய்யவே முடியாது இவ்வளோ சீப்பாக பண்ணவே முடியாது பண்ணி காட்டுறார் ஒரு சர்ஜரி என்பது உலகத்தில் எல்லோரும் பார்க்கும் அளவுக்கு கோயம்புத்தூரில் ஒரு டெலிமெடிசன் ஃபெசிலிட்டி கொண்டு வர முடியுமா கொண்டு வந்து காட்டியிருக்கார் பாம்பேயில் ஒரு பெரிய பணக்காரர் கேட்குறாரு எவ்வளோ வேணாலும் பணம் கொடுக்குறேன் பாம்பேயில் வந்து எங்கள் அம்மாவுக்கு சர்ஜரி பண்ணுங்கள் இவர் சொல்கிறாரு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சர்ஜரி கோயம்புத்தூர் ஜெம்மில் மட்டும்தான் நடக்க வேண்டுமோ தவிர வெளியே வந்து நான் சர்ஜரி பண்ண மாட்டேன் நான் வெளியே வந்து சர்ஜரி பண்ணுறேன்னா அது டீச்சிங்க்காக மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் மேம்போக்காக ரொம்ப மெருகாக சொல்லியிருக்கிறான் அப்படி என்றால் என்னுடைய தொழில் முக்கியம் தொழிலினுடைய தர்மம் முக்கியம் இருக்கக்கூடிய இடம் முக்கியம் இன்றைக்கி அது மட்டும் இல்லைங்க ஒரு பெரிய தலைவனுடைய கடமை தனக்கு பின்பு ஒரு இயக்கத்தை வழிநடத்தி செல்வதற்கு அடுத்த தலைவர்களை உருவாக்குவது ஒரு தலைவனுடைய மிகப்பெரிய ஒரு தன்மை அது ஜெம் கோயம்புத்தூராக இருக்கட்டும் அவருடைய ஆற்றல் மிகுந்த புதல்வன் டாக்டர் பிரவீன் ராஜ் ஏன்னா அப்பாக்கு பிறந்த பிள்ளை பாருங்க இன்னைக்கு என்று தனியாக பெரியாட்ரிக் சர்ஜரியில் ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு எக்ஸ்பர்ட்டா இருக்கிறாங்க எல்லா இடத்துலையுமே கோட் பண்ணக்கூடிய அளவில் ஜெம்மில் பல டாக்டர்ஸ் இருக்கிறாங்க அதே போல் ஜெம் சென்னையில் அவருடைய மருமகன் டாக்டர் செந்தில்நாதன் அடுத்த கட்டத்துக்கு அந்த நிறுவனத்தை எடுத்துட்டு போறாங்க ஸோ தனக்கு பின்பு ஒரு பெரிய படையை உருவாக்கி இருக்கின்றார்கள் இது ரொம்ப முக்கியங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வானமே இல்லைன்னு சொல்லிவிட்டு ஒரு மனுஷன் சாதிச்சிட்டு போயிடுவான் அதன் பிறகு வரக்கூடிய மனிதனும் கூட அந்த வானத்தை தொடர்ந்து தொட வேண்டும் என்பது நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கருத்து உங்களுக்கு பின்பு உங்களுடைய மருத்துவர்களை தயார் செய்து இருக்கின்றீர்கள் உலக அளவில் முக்கியமான மருத்துவர்களாக வருவதற்கு ஜெம் கோயம்புத்தூராக இருக்கட்டும் நம்முடைய ஜெம் சென்னையாக இருக்கட்டும் எல்லாத்தையும் நீங்கள் உருவாக்கியிருக்கிறீங்க சார் எனக்கு ரொம்ப பிடித்தது இதை உங்களுக்கு சொல்லி முடிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை ஒரு புலி ஒரு மனிதனை துரத்தும் பொழுது மட்டும்தான் அந்த மனிதனுடைய வேகம் அந்த மனிதனுக்கு தெரியும் என்று சொல்வார் புலி நம்மளை துரத்துனா தாங்க நம்மளுடைய வேகம் தெரியும் ஒரு ஆட்டுக்குடி துரத்துனா தெரியாது ஒரு நாய் துரத்துனா தெரியாது ஒரு புலி துரத்தணும் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இருக்கையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே பெரிய தலைவர்களாக இருப்பதற்கான காரணம் உங்களை புலி எங்கே துரத்தி இருக்கு புலி துரத்துனால உங்களுடைய வேகம் உங்களுக்கு தெரியும் இந்த புத்தகத்தில் மிக அழகாக சொல்லியிருக்கின்றார்கள் என்னை இதுவரை துரத்திய எல்லா புலிகளுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் ஏன்னா இங்கே கொண்டாந்ததை பல புலிகள் உட்கார வைத்திருக்கிறது முடியாது என்று சொன்னார்கள் செய்ய முடியாது என்று சொன்னார்கள் அதையெல்லாம் செய்து என்றால் பல புலிகளுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும் அவங்க கிரிட்டிக்காக இருக்கலாம் அவங்க நமக்கு பிடிக்காதவங்களாக இருக்கலாம் காம்படேட்டவ்ஸாக இருக்கலாம் போட்டி பொறாமையாக இருக்கலாம் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் அதை ஒரு பாசிட்டிவ் ஸ்பிரிட்டோடு எடுத்து அதனால் நான் வளர்ந்துருக்கின்றேன் என்கின்ற அற்புதமான ஒரு செய்தியும் கூட நமக்கு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மிக அற்புதமான ஒரு வாழ்க்கை இது ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னும் ஜெம் பழனிவேல் ஐயாதை படிக்கும் பொழுது இன்னும் அவருக்கு நிறைய விஷயங்கள் சாதிப்பதற்காக தயாராக இருக்கின்றார்கள் இந்த அரங்கம் நாலு மணிக்கு அப்படியே பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது அது குறிப்பாக நம்ம சந்திரசேகரன் சார் வந்து எதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க ஐ நெவர் சீனும் என்ன ப்ரைவேட் ஃபங்க்ஷன் ஃபார் அ லாங் லாங் டைம் அவர் நேரத்தை கொடுத்து ஒரு தனியார் ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்க அது முழுவதுமாக டாக்டர் டி ஆர் கார்த்திகேயன் ஐயா அதை நடத்தி காட்டியிருக்கின்றனர் என்றால் எவ்வளவு பெரிய மரியாதை இந்த மனிதன் மீது இருக்க வேண்டும் அதை தாண்டி இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூரில் ஒரு குடும்பத்தில் சாதாரண குடும்பத்தில் பிறந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து எனக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்தால் மட்டும்தான் சரியாக இருக்கும் அதனால் அந்த இயற்கை பாருங்கள் நாமக்கல் இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்த சேர்த்து வைக்குது ரெண்டு பேரும் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள் ஒரு மனிதன் கூலி தொழிலாளியாக போயிட்டு டாக்டராக இருக்கிறாரு இன்னொரு மனிதன் சாதாரண குடும்பத்திலிருந்து அரசு பள்ளியில் படித்து இன்றைக்கி நம்முடைய தமிழினத்தினுடைய அடையாளமாக டாடா குழுமத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சந்திரசேகரன் ஐயா வந்து அந்த புத்தகத்தை வெளியிடுறாங்க எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான விஷயம் பாருங்கள் அதை தாண்டி முன்னறியில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க குறிப்பாக என்னோடு வந்திருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அண்ணன் செந்தமில்லன் சீமான் அண்ணன் இங்கே இருக்கக்கூடிய எல்லா பெரிய மருத்துவர்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கோயம்புத்தூரை சார்ந்த நம்முடைய தொழிலதிபர்கள் காரணம் அரசியல் காரங்க ஐடியாலஜியெல்லாம் தாண்டி வந்திருக்கிறாங்க அடுத்து திராவிட முன்னேற்றக் கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எல்லா தொழிலில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கடைசியாக ஒரே விஷயத்தை சொல்லிக்கிறேன் சார் எனக்கு நீங்கள் தான் சார் சர்ஜரி பண்ணீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது இப்போ என்பிஏ ஹார்ஸ் ரைடிங் ஹெர்னியா ஹார்ஸ் ரைடிங் வந்தோடனே சொல்கிறாங்க ஹெர்னியா சர்ஜரி பண்ணிவிட்டு தான் வரணும் நான் கேட்ட சர்ஜரி பண்ணால் ரெண்டு மாதம் ஆகுங்களே அப்போ இந்த ட்ரைனிங் பண்ணலாமா இல்லைங்க அடுத்த பேட்ச் ட்ரைனிங் சேர்ந்துங்க ஒரு வருஷம் பிரேக் எடுத்துக்கங்க யாரோ சொல்கிறாங்க கோயம்புத்தூரில் ஜெம் பழனிவேல் அவங்க இருக்கிறாங்க சர்ஜரி பண்ணுவாங்க போனால் உடனே பண்ணிடுவாரு பட் ஜெம் பழனிவேல் சார் டைம் கிடைக்கல அவர் சொல்கிறார் நான் ஜெர்மனிக்கு போணுங்க காலையில் அஞ்சரை மணிக்கு சர்ஜரி பண்ணி கொடுத்துட்டு நான் ஜெர்மனி போகிறேன் அப்படின்னு இந்த புக்கை படிக்கும்போது தான் தெரியுது ஏன் ஜெர்மனிக்கு அடிக்கடி போகிறீங்க அதன் பிறகு அஞ்சரை மணிக்கு சர்ஜரி பண்ணி ஒரே நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்புகிறாங்க நானும் பதினைந்தாவது நாளில் என்னுடைய என்பிஏ போலீஸ் ட்ரைனிங்க்கு ரிப்போர்ட் பண்ணுறேன் அப்போ ஆல் இந்தியா இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸில் அந்த மெடிக்கல் போர்டு என்னை செக் பண்ணுறாங்க அப்போ நான் லெட்டர்லாம் இங்கே தான் சர்ஜரி பண்ணுன்னு சொன்னோன்னே ஒரு ரெண்டு மூணு வேறு வேறு மாநிலத்தினுடைய டாக்டர்ஸ் இருந்தாங்க அவர் அந்த ஃபைலை திறந்து பார்க்குறாரு உங்களுடைய பேரை பார்க்குறாரு நல்லா உத்து பார்க்குறாரு ஒரு க படிச்சோன்னே சொன்னார் ஃபைலை கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னா இது ஆல் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ் மெடிக்கல் போர்டில் நான் கேட்டேன் எதுக்கு சார் அப்படின்னு அவருடைய லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி புக்கு தாங்க எங்களுடைய டெக்ஸ்ட் புக்கு அதனால் நான் யார் அவருடைய சர்ஜரி எவாலியூவேட் பண்ணி உங்களே செக் பண்ணுறக்கு நான் யார் என்றான் அப்படிப்பட்ட ஒரு பெரிய இடத்த போயிருக்கிறீங்க சார் எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை உங்களால் கிடைத்து கொண்டிருக்கிறது அதனால் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியோர்களுக்கும் நன்றியை தெரிவித்து வானமே எல்லையாக உங்கள் வாழ்க்கை இருக்கட்டும் இன்னும் மகிழ்ச்சி இருக்கட்டும் எல்லா பெரும் செல்வங்களும் சொத்துக்களும் உங்களுக்கு வரட்டும் காரணம் உங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்களை திரும்ப மக்களுக்கு தான் போகுது அதனால் ஆண்டவன் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கட்டும் உங்களுடைய குடும்பத்திற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியோர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பேசு தமிழா பேசு குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புதுப்பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் ராஜவேல் நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையுடைய உடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க அந்த லிங்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் நன்றி வணக்கம்